அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, கடன் வாங்குவதை பற்றியும் கடன் அடைப்பதை பற்றியும் ஏன் கடனாகிறது அப்படிங்கிறத பற்றியும் கடனை எப்படி திருப்ப செலுத்துவது அப்படிங்கிறத பற்றியும் என்னெல்லாம் ஒரு மனிதன் கடன் படுவதற்கு காரணம், அதை எப்படி திருப்ப செலுத்தினால் எப்படி கடன் அடையும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை ஒருவன் எப்படி வாழலாம் அப்படிங்கிறத பற்றி ஏதோ எனக்கு தெரிஞ்ச அனுபவங்களை ஒரு கடன்காரன் கடனிலிருந்து வெளியில் வந்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உலகமகா கடன்காரன் நான். இன்றைக்கும் பல பேர் கடன் பட்டிருக்கிறேன். கடன் பட்டா நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன்னா. வாழ்க்கையில் கடன்காரர்களுக்கு பயந்து பல நாட்கள் வீட்டில் இருந்து நேரமாக போன நாட்கள்லாம் உண்டு. அதெல்லாம் வந்து நான் எந்த இடத்துலையும் இல்லைங்க, நம்மெல்லாம் ராஜ பரம்பரைங்க அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. ரொம்ப பேர் எனக்கு திருப்பூரில் கடன் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு இன்றைக்கும் அவங்களெல்லாம் தெரியும். உண்மையிலேயே யாரை மறந்தாலும் அவங்கெல்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா கடன் கொடுக்குறக்காக ஒருத்தர் அன்றைக்கி இருந்தாங்கல்ல, அமரர் பழனிசாமி அண்ணன் இறந்து போயிட்டார் இப்போ சமயமாக. அவரெல்லாம் வந்து எனக்கு கடன் கொடுத்து காப்பாற்றுனதுல ரொம்ப நல்ல மனுஷன். அன்னைக்கு நான் கேட்ட நேரத்துக்கு கடன் கொடுக்கறதுக்கு அவராக இருந்தார். அதெல்லாம் வந்து மறக்க முடியாத மாமனிதர். அவினாசியில் திரு கோபால் அவர்கள், திருப்பூரில் திரு பழனிசாமி அண்ணன் அவர்கள், ஜெயகார்ஸ் மூர்த்தி அவர்கள், வெள்ளிங்கிரி கார் கிளப் வெள்ளிங்கிரி அவர்கள், இவங்கெல்லாம் வந்து கேட்ட மாத்திரத்தில் எனக்கு கடன் கொடுத்து என்னை ஒரு காலத்தில் காப்பாற்றியவர்கள், நல்ல மனிதர்கள். அதில் வந்து அந்த கடனை எப்படி நம்ம திரும்ப கட்டணும், அதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். 2010-11 2011 காலகட்டத்தில் வாழ்க்கையில் வந்து நான் ரொம்ப பிரச்சனையை சந்தித்தேன். 2012-13 என் வாழ்க்கையில் நான் மிக மோசமாக வாழ்ந்த காலகட்டம். அதில் வந்து 2011 12ன்னு எனக்கு சரியாக தெரியல. CT 100ன்னு ஒரு வண்டி ஒன்று வச்சுருந்தேன். அந்த வண்டி வந்து EMI போட்டு வாங்கியிருந்தேன். அந்த வண்டியை பஜாஜ் நிறுவனம், பஜாஜ் ஃபின்சர்வ் நிறுவனத்திலிருந்து ஊழியர்கள் என்ற பேரில் 2 கொலைக்காரர்கள் வந்து என் வண்டியை அபகரித்து சென்ற நாள். அந்த நாள் மறக்க முடியாத ஒரு நாள். 36 டியூ போட்டிருந்தோம். 18 டியூ கட்டியிருந்தேன். 18 20 டியூ கட்டியிருந்தேன். ஒரு 2 மாதம் எனக்கு சரியாக பணம் இல்லாமல் டியூ கட்ட முடியல. மூணாவது மாதம்லாம் இல்லை, ரெண்டாவது மாதமே வந்து பெரியார் காலனியில் பரணி பெட்ரோல் பங்க் திருப்பூரில் இருக்கிற பல பேர்த்துக்கு தெரியும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஜெயலட்சுமி பேக்கரி. அந்த பேக்கரியில் நான் நின்று டீ குடிச்சிட்டு இருந்தேன். இன்னொரு சாவி போட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டானுங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டானுங்க படுபாவிங்க. அங்கே போய் கேட்டதுக்கு செட்டில் பண்ணிட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. 2 மாதம் டியூ கட்டுறக்கே என்கிட்ட பணம் இல்லை. அப்போல்லாம் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் தெரியாது. இல்லைன்னா தூக்கி போட்டு மிதித்து கபலீகரம் பண்ணியிருப்பேன். அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் சரியாக தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன், வேறு லெவல் பண்ணிவிட்டு கொண்டே போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுருப்பேன். அன்றைக்கி அந்த அளவுக்கு பணம் இருந்தால் தானே மனுஷனுக்கு தைரியம் வருது. கடன் இருக்கும்போது தைரியம் வரமாட்டேங்குது இல்லை. அன்னைக்கு வந்து கீழே வந்து உட்காந்து படிக்கட்டில் உட்காந்து அழுகிறேன். அந்த வண்டியை தூக்கிட்டு வந்தவன் வர்றான். அவன்கிட்ட கேட்குறேன் நான், ஏங்க என்கிட்ட சொல்லிட்டா வண்டி எடுத்து வந்திருக்கணும்ல அப்படின்னு. கடன் கட்டுறக்கே வக்கீல் உன்னை வேணா வண்டி வாங்க சொன்னான் அப்படின்ட்டு போனான் அந்த பையன். நான் சொன்னேன், தம்பி நீங்களாம் நாசமாக போயிருவீங்கப்பா, நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஏன்னா 18 டியூ கட்டி அந்த வண்டியை நான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். அந்த வண்டி என்னால் எடுக்கவே முடியல. செட்டில்மெண்ட் பண்ணால் தான் நாங்கள் சொன்ன கடன் வாங்கி 2 டியூ கட்டிட்டு இந்த வண்டியை எடுத்துக்கிறோங்க அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாது, செட்டில்மெண்ட் ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணால் தான் வண்டியை கொடுப்பேன்ட்டானுங்க. இதெல்லாம் வந்து அவங்க கையாளுற ஒரு மிகப்பெரிய யுக்தி. பஜாஜால் பல குடும்பம் தெருவுக்கு வந்திருக்கு, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை. அது ஏன் பேரோடய சொல்கிறேன்னா கேஸ் போட்டால் போடுங்க. இன்றைக்கி இருக்கிற தைரியத்துக்கெல்லாம் என்ன வந்தாலும் பார்ப்பேன். ஆனால் நம்மளை சுற்றி தமிழ்நாட்டில் ஒரு படையே இருக்குது, ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. பஜாஜ் வெரிட்டாஸில் ஒரு லோன் ஒன்று வாங்கியிருந்தேன். வெரிட்டாஸ் நிறுவனம் வந்து ஒரு வெளிநாட்டு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் ஒரு 2 லட்ச ரூபா பர்சனல் லோன் வாங்கி 4.5 லட்ச ரூபா திருப்பி செலுத்தினேன். அந்த குடும்பக்காரங்க எப்படின்னா காலையில் 6 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதாவது 5ஆம் தேதி டியூ டேட்டு, 5ஆம் தேதி டியூ மிஸ் ஆயிடுச்சுன்னா 6ஆம் தேதி காலையில் 6 மணிக்கு வந்து நம்ம எழுப்புறதே வெரிட்டாஸ்காரனாக தான் இருப்பான். வந்து நம்மளை எழுப்பி என்ன ஊரை விட்டு ஓடிட்டீங்களா இருக்கீங்களா அப்படி தான் முதல் கேள்வி கேட்பான். சரவணன்னு ஒருத்தர், அதில் அவர் கடைசியில் அந்த பணத்தெல்லாம் திருப்பி கட்டி பத்திரம் வாங்க போகிற அன்னைக்கு தேடி போனவரை அவர் ஏதோ வேலையை விட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் என் கண்ணிலே அவரை காட்டலை. 4.5 லட்ச ரூபாய் நான் அதுக்காக திருப்பி செலுத்தினேன். அந்த லோனு இந்த லோனு, அந்த வட்டி இந்த வட்டி, ஸ்பீடு வட்டி, டைமண்ட் வட்டி எல்லாம் போட்டு என்னை வதச்சதில் வெரிட்டாஸ் நிறுவனம் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்குது. பல பேர் இன்றைக்கி அதிலேருந்து வெளியில் வர முடியாமல் வதப்படுறீங்க. EMI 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 EMI, credit card EMI, இதில் வந்து பல பேர் மாட்டிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை மொத்தத்தையும் இழந்தவங்களாம் அதில் இருக்காங்க. கடன் கடன் கடன். முதல்ல கடன் வாங்குறதுக்கு என்ன தகுதி அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. எதற்காக நம்ம கடன் படணும்? கடன் படுறதுல 2 விஷயம் இருக்குது. அத்தியாவசியத்துக்காக கடன் படுதல், அனாவசியத்திற்காக கடன் படுதல், 2 விஷயம் இருக்குது. இந்த அத்தியாவசிய கடன்கிறது வேறு வழியே கிடையாது. இயற்கை உங்களை கடன் படுத்துறது, நீங்கள் வேறு வழியே கிடையாது, நீங்கள் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் இந்த அனாவசிய கடன் இருக்குது பார்த்தீங்களா, நான் போய் ஒரு 100 இன்ச்சு டிவி வாங்குறேன், தேவை இருந்தால் வாங்கலாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம். இப்போ ஏற்கனவே பைக் வச்சுருக்கோம், பைக் நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு, புது மாடல் மாதிரி இருக்குது, நான் போய் இந்த வண்டியை வந்து செகண்ட் ஹேண்டில் அப்படியே கொடுத்துட்டு இன்னொரு வண்டி இஎம்ஐ போட்டு வாங்குறேன். பைக் வச்சுருக்கேன், கார் வாங்கியே ஆகணும் அப்படின்னு, அதாவது நீடு இருக்குது அப்படின்னா கார் வாங்குங்க, தப்பு இல்லை. இந்த நீடு இல்லாமல் ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறதா பேராசை. நீடே கிடையாது, ஆனால் அது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுறது. ஏன்னா ஏற்கனவே பஸ்ஸில் தான் சாமி போயிட்டு இருந்தேன். நான் இன்னும் ஒரு வருஷம் பஸ்ஸில் போனால் அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் திடீர்னு ஒரு நாள் தோணும், நான் ஏன் பஸ்ஸில் போகணும், நான் பைக் வாங்கிட்டு பைக்கில் தான் போகணும், பைக்கில் போனால் தான் கரெக்டாக போவேன் அப்படின்னு. பஸ்ஸில் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வேலைக்கெல்லாம் போயிருப்போம். நானே பல நாட்கள் பஸ்ஸில் போயிருக்கேன். ஆனால் என்னுடைய நான் கீழே வந்ததுக்கப்புறம் ஒரு டூ வீலர் கூட இல்லைன்னா நல்லா இருக்காதே அப்படின்னு நான் நினச்சேன் பார்த்தீங்களா. அதான் நான் திரும்ப வந்து கம்முன்னு பஸ்லேயே போயிருந்தேன்னு வச்சுங்களேன், எனக்கு வந்து இவ்வளோ பெரிய சிக்கல்லாம் வந்திருக்காது. 18 மாதம் டியூ கட்டி அவன் வண்டியை தூக்கிட்டு போய் வெரிட்டாஸில் லோன் கட்டி, நல்ல வேளை கிரெடிட் கார்டே என் வாழ்க்கையில் வாங்கல. அப்போ கிரெடிட் கார்டு அப்போ எனக்கு யாரும் கொடுக்கலையா நான் வாங்கலையான்னு தெரியல. அந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டும் என்கிட்ட வராமையே போயிடுச்சு. மற்றபடி எல்லாம் வட்டி கட்டி மிகப்பெரிய இடத்துக்கு வந்திருக்கோம். நான் 1 லட்ச ரூபாய்க்கு 4000 ரூபா வட்டி கட்டியிருக்கேன். இப்போ இல்லை, 2011 1 லட்ச ரூபாய்க்கு 4000 ரூபா இன்ட்ரெஸ்ட் கட்டியிருக்கேன். அப்போது 25 லட்ச ரூபாய்க்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் கட்டியிருப்பேன் நினச்சி பாருங்கள். மாதம் பூரா உழைச்சி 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 வட்டி கட்டுறதுக்கு பத்தாது. அந்த வட்டி கட்டுறதுக்கு இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்கி வட்டி கட்டுற சூழ்நிலையை நாம் சந்தித்திருக்கிறோம். அதிலிருந்து எப்படி வெளியில் வர்றது, அதற்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். அனாவசியமாக நீங்கள் ஒன்றை செய்ய வேண்டும் அப்படின்னா தயவு செய்து அதை விட்டு விடுங்கள், அதை ஒதுக்கி வையுங்கள். அத்தியாவசியம் அனாவசியம் இதுக்குள்ளே நம்ம வர்றோம். அத்தியாவசியம் அப்படிங்கிறது அதுலேயும் நீங்கள் ஒரு சில வழிமுறைகள்லாம் பண்ணலாம். இப்போ வந்து மருத்துவ செலவு அத்தியாவசியம். உறவினர்கள் வந்து ஏதோ ஒரு அக்கா பொண்ணு வயசுக்கு வந்துருச்சு, அதுக்கு வந்து நம்ம செய்யணும், அதுக்கு கடன் வாங்கணும். இல்லை அக்கா பையனுக்கு திடீர்னு கல்யாணம் வச்சுட்டாங்க, தங்கச்சி பசங்க, தம்பி பசங்க, அண்ணன் பசங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷம் வச்சுட்டாங்க, வேறு வழி இல்லை. அப்பா அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா வேறு வழி இல்லை. இதெல்லாம் வந்து அத்தியாவசியம், நம்ம செஞ்சே ஆகணும். உணவு, உடை, இருப்பிடம், அதே போல் உறவுகள், நோய், இதெல்லாம் வந்து அத்தியாவசியத்திலேயே வந்துடுது. இது அனாவசியம் அல்ல. இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணவே முடியாது. ஸ்கிப் பண்ணால் சங்கடத்தை தான் சந்திப்பீங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம். நம்ம சீர் செய்ய வேண்டிய இடத்துல ஒருத்தர் வந்து பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அந்த கல்யாணம் நமக்கு தெரியும், அவங்க பொண்ணு பார்க்குறாங்க, பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். யாரும் நாளைக்கே கல்யாணம்னு வந்து நிற்க போகிறது இல்லை. இந்த ஏஜ் அட்டன் பண்ணால் மட்டும்தான் உடனே சீர் வைப்பாங்க. மற்றபடி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சேவிங்ஸ்ன்னு நீங்கள் வாழ்க்கையில் பண்ணுறது சிறப்பு. ஏதாவது ஒரு 100 ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபாய், மாதத்துக்கு ஒரு 2000, மாதத்துக்கு ஒரு 3000 ரூபா எப்படியாவது ஒரு வகையில் நீங்கள் சேமிப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து பின்னாடி உங்களை பெரிய லெவலில் காப்பாற்றும். இந்த மருத்துவ செலவுகளுக்கு நீங்கள் வந்து நல்ல ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியாக பார்த்து அதில் வந்து ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கிறது பின்னாடி உங்களை வந்து பெரிய மருத்துவ செலவுகள்லேருந்து காப்பாற்றும். இயற்கை வந்து எல்லாருக்கும் வந்து இந்த அறிவை கொடுக்கறது இல்லை. ஆனால் சில பேர் ரொம்ப ஜாலியாக போயிட்டு வர்றாங்க. இப்போல்லாம் வந்து எங்கள் அம்மாவுக்கு ஏர் ஆம்புலன்ஸ் வரைக்கும் போட்டு வச்சுருக்கேன். ஒன்றும் இல்லை, 5 லட்ச ரூபா ப்ரீமியம், சரிங்களா? வருஷத்துக்கு 17,000 ரூபா. நீங்கள் இப்போ 3 வருஷம் மெச்சூர் ஆகிடுச்சு, எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ அதில் வந்து அம்மாவுக்கு வந்து போட்டு வச்சுருக்கேன். அப்போ அம்மாவுடைய மருத்துவ செலவை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய இடத்துல இல்லை. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, போய் கார்டை கொண்டே காமிச்சு அம்மா கொண்டே அட்மிட் பண்ணால் போதும். அந்த முதல்ல அந்த டென்ஷன் உங்களுக்கு இருக்காது. அங்கே போய் 5 லட்சம் கட்டு, 7 லட்சம் கட்டு, 10 லட்சம் கட்டுன்னா ஒரு 5 லட்ச ரூபா கட்டுறீங்க. அந்த 5 லட்ச ரூபாய்க்கு 2 ரூபா வட்டி போட்டுங்களேன், 3 ரூபா வட்டி போட்டுங்களேன், என்னாச்சு? மாதம் 5,000 ரூபா நீங்கள் வட்டி கட்டணும்.
அப்போது மாதம் 5,000 ரூபா வட்டி கட்டுறதுக்கு பதிலாக வருஷத்துக்கு ஒரு 5,000 ரூபா ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வைக்கலாம் இல்லையா ஃபேமிலிக்கு. அந்த மாதிரி போட்டு வச்சா ஒரு பின்னாடி பெரிய லெவலில் இருக்கும். வருஷத்துக்கு 5,000 போது சில வருடங்கள் உங்களுக்கு வந்து அது உபயோகப்படாமல் கூட இருக்கலாம். என்னைக்கு தேவைப்படுகிறதோ அன்னைக்கு இந்த எடுக்காமே வச்சுருப்பீங்க இல்லையா. இப்போ நான் என் ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன். இப்போ 3 வருஷம் நான் இன்சூரன்ஸில் கிளைமே பண்ணலை. அப்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு ரேஷியோ ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. உங்களுடைய அமௌண்ட் இவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, 3 வருஷம் நீங்கள் எதுவுமே கிளைம் பண்ணல, 5 வருஷம் கிளைம் பண்ணல, 7 வருஷம் கிளைம் பண்ணல, ஒரு நாள் கிளைம் பண்ணிங்கன்னா அங்கே கேள்வியே இருக்காது. அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் சேமிப்புக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. இந்த அனாவசிய கடன்லாம் இருக்குது பார்த்தீங்களா. நான் வந்து பெருமைக்கு நகை வாங்குறேன், பெருமைக்கு வீடு வாங்குறேன். சில பேர் வந்து நான் இஎம்ஐ கட்டி நான் வீடு வாங்குறேன், நான் வீடு வாங்கியே ஆகணும். ஏற்கனவே நான் வாடகை வீட்டில் 20 வருஷம் 30 வருஷம் வாழ்ந்துருப்போம் சாமி. திடீர்னு எனக்கு ஒரு வீடு வேணும், நான் இஎம்ஐ கட்டிக்கிறேன், நான் வந்து இந்த வாடகையை இஎம்ஐயாக கட்டுறேன்னு சொல்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு கையை தூக்கிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான் சிக்கினீங்க. முதல்ல இவர் விளம்பரம் படுத்துவான், மாதம் 10,000 வாடகை கட்டுகிறீர்களா, அதனுடன் கொஞ்சம் சேர்த்தால் இஎம்ஐ கட்டி விடலாம், வீடு உங்களுக்கு சொந்தமாகும். சாமி, வாடகை வீட்டில் இருக்கும்போது நிம்மதியாக இருந்திருப்பீங்க. இஎம்ஐ கட்டுறதுக்கு போய் 40 வருஷம் 35 வருஷம் போட்டு மாதம் 35,000 40,000 எத்தனை பேர் சம்பாரித்து சாப்பிட்டு சாப்பிடாம போய் இந்த இஎம்ஐ இஎம்ஐ இஎம்ஐன்னு கட்டி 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 செத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா. கிரெடிட் கார்டு, இஎம்ஐ இதெல்லாம் வந்து உங்களை பிடித்த மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, சனீஸ்வர பகவான் இந்த இடத்துல அசிங்கப்படுத்தக்கூடாது. இது வந்து பேய்னு வச்சுக்கலாம். பேய் தான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணும். அந்த மாதிரி இது வந்து உங்களையே ஒரு நாள் விழுங்கி விடும். அதான் விஷயம். நீங்கள் ஒரு சுழலில் போய் நானே மாட்டிக்கிறேன், மேலே ஒரு கயிறு இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஒரு கயிறை பிடிச்சிக்கிட்டு நான் சுழலில் இறங்கணும், இதுதான் விஷயம். நான் சுழலில் இறங்காமல் கூட இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சு நான் போய் சுழலில் இறங்கி என்ன இருக்குன்னு பார்க்குறேன்னு ஒரு கயிறு பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த கயிறு தான் உங்களுக்கு கிடைக்கிற வருமானம். இப்போ இந்த சுழல் தான் இஎம்ஐ. என்றாவது இந்த கயிறு கட்டாயிடுச்சுன்னா இந்த சுழலில் போய் மாட்டி மொத்தமாக நீங்கள் காலி ஆகிடுவீங்க. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் வீடு வேணும் சாமி, யாரும் வீடு கட்டாதீங்கன்னு நான் சொல்ல வரல, யாரும் வீடு கட்டாதீங்க, யாரும் லோன் போடாதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களால் கண்டிப்பாக சமாளிக்க முடியும்னா மட்டும்தான் அதுக்குள்ளே போகணும். ஐயா வேலையே போனாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னா உள்ளே போங்க. இந்த பைக்கு கார் வாங்குறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இப்போ பைக் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ செகண்ட்லேயே ஒரு பைக் வாங்குகிறோம், ஒரு 50,000 ரூபா பைக் வருதுன்னா ஒரு 2 வருஷம் சேர்த்து வைங்க. இப்போ மாதம் 4,000 ரூபா டியூ கட்டுவீங்க இல்லையா, மாதம் 4,000 ரூபா டியூ கட்டுறதை எடுத்து ஒரு எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுலேருந்து 4,000 ரூபா 4,000 ரூபா போட்டுக்கிட்டே வாங்க. 20 மாதம் வண்டி உங்களுக்கு சொந்தம். நேராக அந்த பணத்தை எடுங்க, கொண்டு போய் வண்டியை வாங்குங்க, புக்கை வாங்கணும்னு தூக்கி போட்டு போய் வேலையை பாருங்கள். யாரும் உங்களை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்கல்ல. அதான் விஷயம். ஏற்கனவே 2 வருஷம் எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி வேலைக்கு போங்க. வேற வழியே இல்லைன்னா அடுத்த விஷயத்துக்குள்ள உள்ள போங்க. வழி இருந்தால் தயவு செய்து உங்க மனம் சொல்லும் எல்லாவற்றையும் கேட்காதீர்கள். ஏன்னா மனிதன் பேராசையில் தான் போய் கடனில் மாட்டுகிறான். இந்த கவர்ச்சிகரமான விளம்பரங்கள்.
கவர்ச்சிகரமான விளம்பரங்கள். ஐஃபோன் இஎம்ஐயில் தர்றோம். நமக்கு சாதா ஃபோனே போதும்னா போதும். ஐஃபோன் யாருக்குன்னா ஐஃபோன் பெருமை பேசுறதுக்கு, நானும் பணக்காரன் அப்படின்னு காட்டுறக்கு ஐஃபோன். 9,000 ரூபா ஃபோன் வாங்கினாலும் பேசலாம், 5,000 ரூபா ஃபோன் வாங்கினாலும் பேசலாம், தப்பே கிடையாது. நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் வந்து நல்ல ஃபோன்ஸ் எல்லாம் நல்ல விலைக்கே கிடைக்கிது. நீங்கள் போய் இஎம்ஐ போட்டு ஒரு ஃபோன் வாங்குறது, நிறைய இஎம்ஐ சேர்த்துக்காதீங்க. மாதம் மாதம் இஎம்ஐயில் ஃபோன் வாங்கி, இஎம்ஐயில் பைக் வாங்கி, இஎம்ஐயில் டிவி வாங்கி, எல்லாத்தையும் போட்டு இஎம்ஐன்னு கட்டினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழ முடியாமலேயே போய்விடும். ஒரு நாள் லீவ் போட முடியாது சாமி உங்களால். உங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட ஐயோ இந்த மாதம் லோன் கட்டணுமே அப்படிங்கிற விஷயம். இந்த மகளிர் குழுவில் லோன் எடுத்துகிட்டு எத்தனை பேர் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருக்கீங்க. இந்த குழுவில் லோன் எடுக்கிறது, குழுவில் லோன் கட்டுறது. எங்கள் ஊரில் எக்விடாஸ்னு ஒரு குரூப் இருந்தது. இப்போ அந்த குரூப் வந்து பேங்காக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஊரில் பூரா ஆள் பிடிக்கிறது. ஏ ஒடியா ஒடியாக்கா ஒடியாக்கா ஆளுக்கு 10,000 லோன் கொடுக்குறோம் லோன் கொடுக்குறோம் அப்படின்னு ஆளை பிடிச்சி லோன் உங்களுக்கு வேணுமோ வேண்டாமோ உங்கள் தலையில் பணத்தை கட்டி நீங்கள் வந்து 15 பேர் சேர்ந்தா தான் லோன் கட்ட முடியும் அப்படின்னு போட்டு அந்த அம்மாவால் கட்ட முடியலன்னு வச்சுங்க. இந்த 14 பேரும் போய் அந்த அம்மாவை அசிங்கப்படுத்தி ஒரு ஊரில் எல்லாம் சொந்தமாக தான் இருப்பான். அவன் பாருங்க, இந்த எக்விடாஸ் வந்து வெளிநாட்டு நிறுவனம். ஆனால் அவன் என்ன பிளான் பண்ணியிருக்கான் பாருங்க, அவனோட சிந்தனையை பாருங்களேன். ஒரு ஊருன்னு இருந்தால் அந்த ஊருக்குள்ளே இருக்கிறவன்லாம் சொந்தக்காரனாக இருப்பான். ஒரு 20 பேர்த்த பிடிச்சி லோனை கொடுத்துரு, லோனை தனித்தனியாக வசூல் பண்ணாத, 20 பேர்த்துக்கிட்டே சேர்த்து லோனை வசூல் பண்ணு, எல்லாம் சேர்ந்தா தான் வசூல் பண்ண முடியும்னு சொல்லிட்டீங்கன்னா ஒருத்தங்க ஒரு அம்மா கட்டலைன்னா மீதி எல்லாரும் போய் அந்த அம்மா போய் சண்டைக்கு போவான். அந்த அம்மா தான் சொந்த பந்தன்னு பயந்துக்கிட்டு லோனை கட்டும். எவ்வளோ பெரிய யுக்தி பாருங்களேன். இதெல்லாம் இந்த தமிழனுக்கு எல்லாம் சோத்த தின்ட்டு தூங்குறானே தவிர எவனுக்காவது தோணுது? அது வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்கான் பாருங்க. எத்தனை குடும்பம் எக்விடாஸால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. எங்கள் அக்கா ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க எக்விடாஸால், கொஞ்சம் நஞ்சமாக கிடையாது, ரொம்ப கடுமையான பாதிப்பு. நீங்கள் வந்து இதை கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து அவ்வளோ தரோம், இதை கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து இவ்வளோ தர்றோம் அப்படிங்கிற விஷயம். அவங்க பேசிய கடுஞ்சொற்கள், கடும் வார்த்தைகள் எல்லாம் வந்து பல பேர் இதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. தயவு செய்து கடன் வாங்குவதற்கென்று ஒரு தகுதி இருக்கிறது. நம்மால் திருப்பி செலுத்த முடியும் என்றால் கடன் வாங்குங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள். அத்தியாவசியம் என்றால் கடன் வாங்குங்கள், அனாவசியம் என்றால் விட்டுவிடுங்கள். அவ்வளோதான். ஊரில் எவன் என்ன சொன்னா என்ன, எங்கிட்ட இருக்கிறத வச்சு நான் சந்தோஷமாக வாழ்கிறேன், அவ்வளோதான். கல்யாணத்துக்கு போகிறேன், கழுத்தில் நகை இல்லையா, இல்லைங்கிறது இல்லை தான், அவ்வளோதான். அவன் முன்னாடி பெருமையாக வாழுங்கிறதுக்காக உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க, புரிஞ்சுங்களா? இந்த வண்டியில் போய் இறங்கினாதான் கெத்து அப்பெல்லாம் நினைக்காதீங்க. அப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவனுக்கு 1008 பிரச்சனை இருக்குது, எவனுமே இங்கே நிம்மதியெல்லாம் வாழல, எல்லாருக்கும் 1008 பிரச்சனை இருக்குது. அடுத்தவர்கள் முன்பாக சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் முன்பாக நீங்கள் அவதிப்படாதீர்கள். அதான் விஷயம். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நிம்மதியை இழந்துடாதீங்க. உங்ககிட்ட வச்சுட்டு சிறப்பாக சந்தோஷமா இருங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சிறப்பாக சந்தோஷமா இருங்க. இதெல்லாம் நான் அடிபட்டு வந்தது பிறகுதான் எனக்கு தோணுச்சு. இந்த கடனிலிருந்து நான் வெளிவருவதற்கு என் குருநாதர் உதவி செய்தார் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய விஷயம்.
கடன் கடன் கடன், மிகப்பெரிய கடன், என்ன பண்ணுறேன்னு தெரியாது. நான் பல பேர்த்துக்கிட்ட சொல்லியிருக்கேன். அதுவும் நம்ம திருப்பூர் நம்ம சாய் செந்தில் சார்கிட்ட ஒரு நாள் வீடியோ எடுக்கும்போது சொன்னேன், திருப்பூர் பார்க்கு சார் மொத்தமாகவே அது ஒரு சின்னதாக ஒரு வால் மாதிரி இருக்கும். அதில் போய் மல்லாக்கப்படுத்துக்கிட்டு கடனே இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கனவு கண்டவன் சார் நான் அப்படின்னு. அது சொல்லும்போது எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. அவர் என்ன சாமி சொல்கிறீங்கன்னு. ஆமாம் சார், திருப்பூர் பார்க்கில் போய் படுத்துட்டு கடனே இல்லாமல், யாரும் வந்து நம்ம வீட்டு கதவை தட்டாமல், இஎம்ஐன்ற டென்ஷன் இல்லாமல், மாதம் வட்டி கட்டாமல் ஒரு நாள், அந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். என் குருநாதர் அந்த நாளை என் கண்ணு முன்னாடி நிற்க வச்சார். அந்த நாள் இப்படி தாண்டா இருக்கும் அப்படின்னு எனக்கு காட்டினவர் என் குருநாதர் தம்பிரான் சிவவாக்கி. சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதி கொடுத்தார் இல்லையா, என் சந்ததியே உனக்கு அடிமைன்னு. அந்த மாதிரி நாளாக என் சந்ததியே உனக்கு அடிமைன்னு எழுதி கொடுத்தா கூட தகும். வெறும் 1 லட்ச ரூபாய் கடனுக்காக என் தாய் தந்தையர் கொல்லமுடையானர் விட்டு வெளியே வந்தார்கள். வெறும் 1 லட்சம் தான் கடன், வெறும் 1 லட்சம் இன்னைக்கு. அன்னைக்கு அவங்களுக்கு அது மிகப்பெரிய கடன். அன்னைக்கு வந்து இங்கே திருப்பூரில் சம்பாரித்து எங்கள் அப்பா இதுக்கு பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு போனார். தீபம் நிட்ஸ் நம்ம அம்மாபாளையம் பக்கத்தில் இருக்குது, வேலம்பாளையத்துலேருந்து அம்மாபாளையம் போகிற ரோட்டில் இருக்குது தீபம் நிட்ஸ் கம்பெனிக்கு எங்கள் அப்பா வந்து பாய்லருக்கு விறகு போடுற வேலைக்கு போயிட்டு இருந்தார். எங்கள் அம்மா வந்து ஒரு வீட்டுக்கு பாத்திரம் தேய்ச்சி அந்த குழந்தைய பார்த்துக்கிற வேலைக்கு போனாங்க. நான் சிவில் வேலை கிடைக்காம திருப்பூர் பனியன் கம்பெனிக்கு நானும் அண்ணாதுரையனும் வேலைக்கு போனோம். வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாரித்து அந்த கடனை கட்டி அதை வர்றதுக்குள்ளே கரெக்டாக அக்கா பசங்களை காது குத்த வச்சாங்க. அத்தை பொண்ணு வயசுக்கு வந்தது. மீண்டும் கடன் வாங்கு, மீண்டும் கடன் வாங்கு. ஏன்னா நான் ஒரே தாய் மாமன், நம்ம பண்ணியே ஆகணும். அவங்கள சொல்லி ஒன்றும் இல்லை, பசங்க கரெக்டான வயசுக்கு வந்துட்டாங்க. ஸோ சேமித்து வைக்காதது என் குற்றம். அப்போ அதுக்கு நம்ம கடன்பட, திரும்ப அடுத்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் கடன்பட, அதன் பிறகு வாழ்க்கையில் மேலே வந்து கீழே வந்து கடனாக எல்லாமே ரொட்டீனில் போட்டு புரட்டிட்டார் ராகு என்ன. இதெல்லாமே ராகு திசையில் தான் எனக்கு நடந்தது. ராகு அப்படியே போட்டு என்னை அப்படியே புழிஞ்சிட்டார். அப்படியே புழிஞ்சு அப்படியே தண்ணி கதற கதற என்னைய புழிஞ்சு எடுத்தார் ராகு. இதெல்லாம் மறக்க முடியாத நாட்கள். இன்றைக்கி நினச்சி பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் பக்கு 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 பக்குன்னு அடிச்சுக்கும் பாருங்க. ஐயோ என்ன பழனிசாமி வந்துடுவாரே, என்ன பதில் சொல்கிறது? டெய்லி ஃபைனான்ஸ் வாங்கி, வார ஃபைனான்ஸ் வாங்கி, டெய்லி கட்டி, வாரம் கட்டி, மாதம் கட்டி, ஒவ்வொருத்தராக யாராவது வந்து சொந்தக்காரங்க யாராவது வந்திருப்பாங்க. பழனிசாமி அண்ணன் கரெக்டாக வந்துடுவார். வந்த உடனே அவர் அந்த இடம் பொருள் ஏவல் புரிஞ்சுக்குவார் அண்ணன். இருந்தாலும் அன்னைக்கு இருந்து கையில் எடுத்து கொடுத்துடணும், இல்லைன்னா நான் அவரை எப்படி சமாளிக்கிறது நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஆஹா, இவங்க பத்திரிக்கை வச்சுட்டு போகிற வரைக்கும் பழனிசாமி அண்ணன் வரக்கூடாதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். கரெக்டாக பாருங்க, நேரம் அப்போ தான் அண்ணன் வருவார். அந்த இடத்துல என்ன தென்னரசு அப்படிம்பார். அப்புறம் போயிட்டு அண்ணன் பத்திரிக்கை வைக்க வந்திருக்காங்கண்ணே அப்படின்னா, அப்படியா எப்படி இருக்கு, சரி ஓகே இருப்பா, அப்படியே அப்படியே அந்த பக்கம் இருந்து பார்க்க வந்தப்பா அப்படின்னு அப்படியே போயிடுவார். நல்ல மனுஷன் உண்மையில். அதனால அவர் திரும்ப திரும்ப ஒரு பேரை சொல்கிறேன். சரி இருப்பா வரேன் அப்படின்ட்டு அப்படியே அந்த பக்கம் போய் ஒரு டீ சாப்பிட்டு அவங்க போனதுக்கப்புறம் வந்து என்னப்பா வட்டி போன 4ஆம் தேதிக்கு 5ஆம் தேதி ஆகி போச்சு, என்னப்பா பண்ணுற அப்படிம்பார். ஆனால் இருங்க நாளை கொடுத்துட்றேன், நாளை கண்டிப்பாக வந்துடணும்ப்பா அப்படின்ட்டு போயிடுவார். அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு நாள் அப்படி பக்கு பக்குன்னு வாழ்ந்த வாழ்க்கை நான் எத்தனை கஷ்டப்ப, என்ன மாதிரி இன்னைக்கு 1000 தென்னரசு கஷ்டப்படுறான். சரிங்களா? 1000 தென்னரசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். 1000 பேர், லட்சம் பேர் கஷ்டப்படுறீங்க. எல்லாருக்கும் ஒரு குருநாதர் கிடைச்சா அவங்க ரிஷபானந்தனா மாறல. அப்போ எல்லாரும் இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன வழி அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் யாருடைய ஜாதகத்தையாவது எடுத்து பாருங்கள், அங்கே 6ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். 6ஆம் இடத்தில் அவயோகி இருப்பது, 6ஆம் இடத்தில் முடக்காதிபதி இருப்பது, 6ஆம் இடம் சூன்யமாவது, 6ஆம் இடத்தில் சூன்யாதிபதி இருப்பது, இது எல்லாம் கடன். 6ஆம் இடத்தில் வைநாசிக அதிபதி இருப்பது, இதையெல்லாம் கடன் தூண்டும். அப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பயணிக்க போகிறார், அப்பொழுது கடன் பிரச்சனை தூண்டும். இதுதான் விஷயம். அப்போ இப்போ அதிகமாக யாரெல்லாம் இந்த 2.5 வருஷமாக கடன் பட்டிருப்பீங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் 6ஆம் இடம் வருகிறது? கன்னி லக்னத்துக்கெல்லாம் 6ஆம் இடம் வருகிறது. கன்னி லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் கோச்சார சனி பகவான் போயிட்டு இருக்கிறார். அப்போ இந்த 2.5 வருஷமா யாராவது ரொம்ப அதிகமாக கடன் பட்டிருந்தால், கன்னி லக்னமாக இருந்தால், அங்கே பாருங்கள், கும்பத்தில் முக்கியமான கிரகம் ஏதாவது ஒன்று இருக்கும், பிரச்சனையான கிரகம் இருக்கும், அதை சனி பகவான் கடந்து கொண்டு போகிறார். அடுத்து துலா லக்னத்துக்காரங்க பாதிக்கப்பட போறாங்க. எப்போ? சனி பயிற்சிக்கு அப்புறமேலு 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் போறார். அப்போ 6ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அதை பொறுத்து சனி பகவானின் பயணம் இருக்கும் பொழுது கடனை அதிகப்படுத்துவார். அப்போ இந்த மாதிரி இல்லாமல் இருப்பதற்கு ஒரே வழி ஜாதகத்தை பார்த்து கொள்வதுதான். ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான கோயிலுக்கு போறதான். என் குருநாதர் எனக்கு கோயில் கொடுத்தார், போனேன் ரெடி. நீங்களும் கோயிலுக்கு போனால் ரெடி, அவ்வளோதான். வேற எந்த பேட்டர்ன்லையும் ஒருத்தனை இப்படி காப்பாற்றவே முடியாது. திதியோகரண பேட்டர்னில் அடிச்சு அடிச்ச நேரத்தை காப்பாற்றலாம், அதான் விஷயமே. ஸோ அதனால் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எப்பொழுது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் ஜாதகத்தை பார்த்து உங்கள் கடனிலிருந்து நீங்கள் வெளியே வந்து கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, துன்பமில்லாத ஒரு பெருவாழ்வு. அதான் ஆரம்பத்திலே சொல்ல, கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். எப்படி ஒரு வாசகத்தை எழுதியிருக்காங்க பாருங்க. வேற எங்கேயாவது இதை சொல்ல முடியுமா? அதே போல் இந்த கடன் வாங்கிக்கிட்டு திரும்ப கொடுக்காம இருக்கீங்க இல்லையா, தெனாவட்டில் அதிகாரம் இருக்கிறதுல நான் கொடுக்க முடியாது அப்படின்னு வசூல் பண்ணுறதுக்கு சனி பகவான் வருவார். நீங்கள் யாரையாவது ஒரு ரூபாய் ஏமாற்றினால் உங்கள் சந்ததி 100 ரூபாயை இழக்கும். இன்னைக்கு இழப்பவர்கள் எல்லாம் முன்னோர்கள் பிறரை ஏமாற்றியது தான். நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் யார் பணத்தையாவது வாங்கி முறை இல்லாமல், அவங்க வந்து ரொம்ப சின்ன ஆள், அவங்ககிட்ட நம்ம பணத்தை வாங்கிட்டோம், நமக்கு பின்னாடி அரசியல் பலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது, என்ன வெங்காயம் இருந்தாலும் சரி, நாளை உங்கள் சந்ததி ஒரு ரூபாய்க்கு 100 ரூபாயாக திருப்பி கட்டும். இன்னொன்று, இந்த ரொம்ப ஏழை எளியவர்களின் பணத்தை வாங்கி திருப்பி செலுத்தாமல் இருப்பவர்களுக்கு பின்பாக மிகப்பெரிய நோய் வந்து அந்த பணத்தை மருத்துவமனையில் கட்டுவதாக செலவாகும், மிகப்பெரிய பிரச்சனை வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் பொதுமக்கள்கிட்ட கொஞ்சம் பணமெல்லாம் வசூல் பண்ணிக்கிட்டே இருந்தார். பொதுமக்கள்கிட்ட பணத்தை வேற ஒரு திட்டம் மூலியமாக வசூல் பண்ணி 5000, 6000, 10,000ன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் 50,000 வாங்கி கடைசியில் இல்லைன்ட்டார்.
எதுலையோ போட்டேன் லாஸ் ஆயிடுச்சுன்ட்டார். தமிழ்நாட்டில் ரொம்ப பேர்த்துக்கு நான் யாரை சொல்கிறேனே தெரியும். அவருடைய மகன் 19 வயதில் கார் விபத்தில் இறந்து போனான். ஒரே ஒரு மகன், அவனுக்காக சேர்த்து வைத்திருந்தார். கார் விபத்தே கோயம்புத்தூரில் தான் நடைபெற்றது. 19 வயது மகன் கோயம்புத்தூரில் கார் விபத்தில் உடலே இரண்டாக போனது. கதறி கதறி அழுதார் வந்து, இந்த மாதிரி ஒரே ஒரு பையன் ஒன்னே ஒன்று கருவேப்பிலை கொத்து மாதிரி வச்சுருந்தனே இப்படி போயிருச்சே அப்படின்னு அழுதார். ஆனால் என்னால் சொல்ல முடியல நேருக்கு நேராக. ஏன்னா அவர் ரொம்ப சோகத்தில் அழுதுகிட்டு இருந்தாரா. ஊரில் இத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கின பணம் தாங்க உங்கள் பையன் இப்படி செத்து போனான் அப்படின்னு நேரில் சொல்ல முடியல. இந்த வீடியோ மூலிமா நேரடியாக அவருக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி 1000 பேர் தன்னுடைய வாழ்க்கையும் தன்னுடைய உங்கள் குழந்தைகளுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதிக்கும் ஒரு ரூபாய் பணமும் சாபம். நாளைக்கு உங்கள் குழந்தைகள் படக்கூடிய துன்பத்திற்கு இதுவே காரணம். உங்கள் பையன் நாளைக்கு கேட்பான், நான் எதுவுமே பண்ணலையே ஐயா, ஆனால் எல்லாமே எனக்கு தப்பாகவே நடக்குதம்மா. இப்போ கூட ஜாதகத்தை வந்து பல பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு, நான் எந்த தப்புமே பண்ணலைங்க, தண்டனை மட்டும் அனுபவிக்கிறீங்க. உங்கள் மூதாதையர்கள் கடன் பட்டிருப்பார்கள், நீங்கள் கடனை திருப்பி செலுத்துகிறீர்கள். அதை எவ்வளோன்னு பார்த்து அதை இயற்கையோடு இயற்கையாக செட்டில் பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிடும். அதான் விஷயமே. உங்கள் மூதாதையர்கள் பட்ட கடனை அடைப்பதற்குத்தான் நான் வழி சொல்கிறேன். அதான் விஷயம். நீங்கள் மீண்டும் மீண்டும் உங்கள் குழந்தைகளுக்கு துன்பத்தை சேர்க்காதீர்கள். அடுத்தவர்கள் பணத்தால் உங்களால் உயருக்கு வரவே முடியாது. உயரத்திற்கு வந்தாலும் அந்த பணம் ஒரு நாள் உங்கள் சந்ததிக்கு உதவாமல் போகும். அதான் விஷயம். சரிங்களா? தமிழ்நாட்டில் பல ஆயிரம் கோடிகளை சேர்த்தவர்கள் எல்லாம் மரணம் எப்படி இருந்தது என்று நாம் பார்த்தோம். அதனால் எல்லாம் கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டையும் ஏமாறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் ஏமாத்தாதீங்க. தயவு செஞ்சு யாரையும் ஏமாற்றவே ஏமாத்தாதீங்க. எல்லோரும் கடன் இல்லாமல் துன்பம் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டுமென எம்பெருமான் சொக்கநாதரையும் என் குருநாதர் தம்பிரான் சுவாமிகளையும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar.